எனது பெரியம்மா, எங்கள் பெரியப்பாவோட சம்சாரம், அவங்க ஒரு தெய்வ வழிபாட்டில் ரொம்ப ஒருத்தர். அந்த தெய்வ என்ன அந்த தெய்வ வழிபாட்டில் என்னன்னா, எந்த நி நோயானாலும் மருத்துவரிடம் செல்லக்கூடாது. அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, காலையில் நூற்றி எட்டு ஜுரமாக இருந்தாலும் டெய்லி காலையில் தலை முழுவணும், சாயங்காலம் தலை முழுவணும். அவங்க என்ன ஒன்றும் இல்லை, தண்ணியில் கொஞ்சம் உபூதியை போட்டு அதை கலக்கி குடிச்சிருவாங்க. இதுதான் மருந்து. அன்றைய காலத்துக்கு அது சரியாக இருந்தது. அவங்க நினைச்சது அப்படி தான் இருக்கணும்னு இருந்தாங்க, அப்படி நினச்சாங்க, அது சௌரியம் அடைஞ்சாங்க. நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை என்பது தற்காலத்தில் மிக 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 குறைவு. அதனால் நம்ம உடனே உடனே மனுஷன் நினைக்கிறான், உடனே இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா உடனே பறக்கிறான், உடனே அங்கே போகணும் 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 போகணும், நடந்து போய் முடியலையா உடனே ஆட்டோ பிடி, உடனே ஆட்டோ இல்லையா உடனே காரை பிடி, எவ்வளோ ஆக இந்த அதை தான் சொல்ல, பரபரக்க வேண்டாம் பலகாலம் சொன்னேன்கிறார். ஏன்னா என்ன நடந்துருப்போம், இதனால் டென்ஷன் கூடுது, உடனே டென்ஷனாக பிபி ஏறுது, உடனே மயக்கம் கொடுக்கிறது, இதெல்லாம் நடக்கின்ற ஒன்று. இதெல்லாம் இல்லாமல் நாம் தேர்க்கலாமே. அப்படி இந்த வயிற்று வலி இதெல்லாம் ஜாஸ்தியாக வெப்பு நோயான.